வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில். முதலில் தலைப்புச் செய்திகள். தோட்ட தொழிலாளர் சம்பள அதிகரிப்பு. யாழில் நிலவும் மோசமான காலநிலை, முறிந்து விழுந்த மரத்தால் போக்குவரத்து தடை. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவிற்கு மரண தண்டனை விதிப்பு. இனி விரிவான செய்திகள். தோட்ட தொழிலாளர்களின் ஊதியத்தை அதிகரிக்க இந்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து ரூபாய் 500 மில்லியன் ஒதுக்குவது குறித்து சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொது சேவை ஊழியர் சங்கம் விவாதித்து வருகிறது. மேலும் இது தொடர்பாக எடுக்க வேண்டிய நடவடிக்கை குறித்து 19ஆம் தேதி இறுதி முடிவு எடுக்கப்படும் என்று ஆண்டன் மார்க்கஸ் இன்று தெரிவித்தார். நிதி ஒதுக்கீடு தொடர்பாக தற்போது ஆய்வு நடத்தப்பட்டு வருவதாகவும் ஆய்வின் பின்னர் இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் ஆண்டன் மார்க்கஸ் கூறியுள்ளார். அதிக எண்ணிக்கையிலான ஊழியர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பல தொழிற்சங்கங்கள் சுதந்திர வர்த்தக வலயங்கள் மற்றும் பொது சேவை ஊழியர் சங்கத்துடன் கூட்டணியில் உள்ளன. இந்த ஆண்டு பட்ஜெட்டில் மலையக தொழிலாளர்களின் தினசரி ஊதியத்தை ரூபாய் 1350இலிருந்து ரூபாய் 1750ஆக உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது. மேலும் அதிகரிக்கப்பட்ட ரூபாய் 400இலிருந்து ரூபாய் 200ஐ கம்பெனி உரிமையாளர் செலுத்த வேண்டும் என்றும் மீதமுள்ள ரூபாய் 200ஐ அரசாங்கம் செலுத்த வேண்டும் என்றும் பட்ஜெட்டில் முன்மொழியப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் மரம் ஒன்று வீதிக்கு குறுக்கே முறிந்து விழுந்ததில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டது. யாழில் நேற்றிரவு மழையுடன் வீசிய காற்று காரணமாக இந்த மரம் முறிந்து விழுந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் மின் கம்பமும் முறிந்ததால் மின் தடையும் ஏற்பட்டது. அத்துடன் அராலி பகுதியில் 5 வீடுகளுக்குள் வெள்ளமும் புகுந்துள்ளது. இந்த நிலையில் விரைந்து செயற்பட்ட வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிச்சாளர் தலைமையிலான குழுவினர் வீதிக்கு குறுக்காக முறிந்து விழுந்த மரத்தை வெட்டி போக்குவரத்தை சீர்படுத்தினர். அத்துடன் அராலி பகுதியில் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ள நீரை வெளியேற்றும் பணியிலும் அந்த குழுவினர் ஈடுபட்டனர். பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பொது இடம் ஒன்றில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டதாக வலிகாமம் மேற்கு பிரதேச சபையினர் தவிச்சாளர் சண்முகநாதன் ஜெயந்தன் தெரிவித்தார். இனி வெளிநாட்டு செய்திகள். வங்காளதேசின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு மரண தண்டனை விதித்த அந்நாட்டு சர்வதேச குற்றவியல் தீர்ப்பாயம் தீர்ப்பளித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த ஆண்டு மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்களை வன்முறையில் ஒடுக்கியதற்காக மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களுக்காக இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. வங்காளதேசில் மக்கள் போராட்டம் கடந்த 2024ஆம் ஆண்டு திடீரென ஏற்பட்டது.
அதன்போது இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களில் சுமார் 1400 பேர் உயிரிழந்ததுடன் பல ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்ததாக ஐக்கிய நாடுகள் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அப்போது பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா ரகசியமாக தப்பித்து இந்தியாவில் தஞ்சமடைந்தனர். இன்று வரை அவர் இந்தியாவில் தான் வசித்து வருகிறார். நடந்த போராட்டங்களை ஒடுக்கியதில் சூத்திரதாரி மற்றும் முக்கிய கருவியாக இருந்ததாக இவர் மீதும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்தியாவில் தலைமறைவாக இருக்கும் ஷேக் ஹசீனா நீதிமன்ற உத்தரவுகளை மீறி விசாரணைக்கு முன்னிலையாகாததால் அவர் தலைமறைவாக இருக்கும் நிலையிலேயே இந்த விசாரணை நடத்தப்பட்டு தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.